Hi friends, welcome to two minutes yoga channel. இன்றைக்கி சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நம்ம வீட்டில் ஒரு ஸ்பெஷல். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்?
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் ரொம்ப ரொம்ப special.
What special?
What special?
உளுந்த வடை ஸ்பெஷல்.
உளுந்த வடை ஸ்பெஷல், இட்லி, அப்புறம்
ம் ம் எதுக்காக இன்றைக்கி உளுந்த வடை காலங்காத்தால?
அதுவா என்ற வீட்டுக்காருக்கு பிறந்த நாள்.
ம் ஞாபகம் வந்துருச்சா?
ம் ம்
ஆஹா. ஆ சாம்பார்.
சாம்பார்.
இதில் என்ன போட்டிருக்கீங்க?
கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார், சட்னி.
ம் ஓ, இன்றைக்கி வந்து இட்லி சாம்பார் சட்னி உளுந்த வடையா?
எஸ்.
வேறு ஸ்பெஷல்லாம் இன்றைக்கி ஒன்றும் இல்லையா பர்த்டே ட்ரீட்டு?
அது மத்தியானம் ஸ்பெஷல்.
இது இப்போ மார்னிங் ட்ரீட்டா?
எஸ் yes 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 yes.
சைவத்தில் ஆரம்பிக்கிறோம் morning. கடவுள் கும்பிட்டு விட்டு கோயில் போயிட்டு வந்துச்சு, வந்து நீ சைவத்தில் ஆரம்பிக்கிறோம்.
ஆமாப்பா.
வடை இவ்வளோ சாப்பிட்டு இருக்குது, செமையாக இருக்குது.
ம் நல்லா இருக்குல்ல?
ஓ, சூப்பராக இருக்குப்பா. சாம்பார் வந்து நம்ம ஊர் ஹோட்டலும் தோற்று போயிடும் அந்தளவுக்கு வச்சுருக்க சாம்பார் செமையாக இருக்குது.
எல்லா புகழும் இறைவனுக்கே, என்ற குருவுக்கே.
ஓகே, உங்கள் குரு சொல்லி கொடுத்த மசாலா தானே இது?
எஸ், எல்லாமே எங்கள் குரு சொல்லி கொடுத்தது தான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சாம்பார் சூப்பராக இருக்குது.
ம்
யாரும் கேட்டாங்கன்னா அந்த சாம்பார் ரெசிபி கொடுங்க மக்கள் கேட்டாங்கன்னா அவங்களும் சாப்பிட்டு சந்தோஷப்பட்டோம்.
ம் ஓகே.
செஞ்சு சாப்பிட்டு கேட்டால் அந்த ரெசிபி போட்டு விடுங்க.
யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ம் ஓகே.
சும்மா தேவையான போட்டால் இது யூஸ் பண்ணணும் இல்லையா?
ம் ம் ம்
ஓகேக்கா. இன்றைக்கி வந்து மார்னிங் சண்டே வந்து ரொம்ப அற்புதம் பண்ணிட்டீங்கக்கா.
ம் ம்
வடை சாம்பார் சட்னி.
ம்
அது சாம்பாரை போட்ட காய்கறி ரொம்ப அற்புதமாக இருக்குது.
ம்
பீன்ஸு, கேரட்டு, வேறு என்ன உருளைக்கிழங்கு, அவ்வளோதானா?
ஆமாம்.
ஓகேக்கா, பாய்.
பாய்.